வணக்கம். ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை மகாபாரத கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். உலிப்பியிடமிருந்து விடை பெற்ற அர்ஜுனன் வங்கம், கலிங்கம், மத்திய பிரதேசம் ஆகியவற்றை கடந்து கோதாவரி நதிக்கரையை அடைந்தார். அதன் பிறகு கடலோரமாகவே சென்று மணிபுரம் என்ற இடத்துக்கு சென்றார். இதற்கிடையே அர்ஜுனனுடைய விரத காலமான ஒரு வருடம் முடிந்துவிட்டது. மணிபுரத்தில் அர்ஜுனன் சித்திரவாகனன் என்னும் அரசரின் மகளாகிய சித்ராங்கதையை மணந்தார். அவள் மூலம் அவருக்கு பப்ருவாகனன் என்ற மகன் பிறந்தார். சித்ராங்கதையிடமிருந்து விடை பெற்று செல்வதற்கு முன்பாக சில புண்ணிய தீர்த்தங்களுக்கு சென்று வந்த அர்ஜுனன் மூலம் 4 அப்சர கன்னிகைகள் சாப விமோசனம் அடைந்தார்கள். கிழக்கிலும் மத்தியிலும் உள்ள பிரதேசங்களை கடந்த பிறகு தெற்கு கடற்கரை ஓரமுள்ள பல நதி தீர்த்தங்களுக்கு அர்ஜுனன் விஜயம் செய்தார். அதன் பிறகு மேற்கு கடற்கரையில் உள்ள புண்ணிய தீர்த்தங்களுக்கு அர்ஜுனன் சென்றார். இப்படி அர்ஜுனன் வடக்கிலிருந்து புறப்பட்டு இமயமலை அடிவாரத்திலிருந்து தெற்கு கடற்கரை வரையிலும் அதே போல கிழக்கிலிருந்து மேற்கு வரையிலும் உள்ள பல நதி தீர்த்தங்களுக்கு சென்றது பாரதத்தில் விவரமாக வர்ணிக்கப்பட்டிருக்கிறது. மன்னர்கள் பலர் இருந்தாலும் அவர்களுக்கு உட்பட்ட பிரதேசங்களாக அரசியல் ரீதியில் பல எல்லைகள் இருந்தாலும் கலாச்சார ரீதியாக பாரதம் ஒரு நாடாகவே இருந்து வந்தது என்பதற்கு அர்ஜுனனின் இந்த தீர்த்த யாத்திரை ஒரு சாட்சி. இதன் பிறகு சந்நியாசி வேடம் அணிந்த அர்ஜுனன் கிருஷ்ணரின் உதவியுடன் அவருடைய தங்கை சுபத்திரையை கடத்தி சென்று மணந்து கொண்டார். இதற்கு பல யாதவர்கள் ஆட்சேபம் எழுப்பிய போது கிருஷ்ணர் அவர்களை சமாதானம் செய்தார். விரும்பிய பெண்ணை தன்னுடைய வீரத்தினால் அபகரித்து சென்று மணந்து கொள்வது சத்திரியருக்கு பெருமையே. அவ்விதத்தில் அர்ஜுனன் சுபத்திரையை கடத்தி சென்றது தர்ம விரோதமான காரியமல்ல. அவர் சாந்தனுவின் வம்சத்தில் பிறந்தவர். என்னுடைய அத்தையாகிய குந்தியின் மகன். அவர் ஓட்டி சென்ற ரதம், அதில் பூட்டியுள்ள குதிரைகள், அவர் வசம் இருக்கும் ஆயுதங்கள் எல்லாம் என்னுடையவை. இப்படிப்பட்ட பராக்கிரமமுள்ள அர்ஜுனனை யுத்தத்தில் வெல்ல சிவபெருமான் ஒருவரால் தான் முடியும். நமக்கு பெருமை சேர்க்கப் போகிற இந்த சம்மதத்தை எதிர்த்தால் நீங்கள் தோல்விதான் அடைவீர்கள். தோற்பது புகழை அளிக்கும். சமாதானம் செய்து கொள்வது தோல்வியாகாது. ஆகையால் அர்ஜுனன் செயலை ஆமோதித்து ஏற்றுக்கொள்வதுதான் நமக்கு அழகு என்றார் கிருஷ்ணர். யாதவர்கள் அவருடைய அறிவுரையை ஏற்றார்கள். இதன் பிறகு அர்ஜுனனும் கிருஷ்ணரும் காந்தவ வனத்தை அடைந்தார்கள். தேவர்களுக்கு விரோதமானவர்கள் வசிக்கும் காடாகிவிட்ட காந்தவ வனத்தை பிரம்மதேவர் கட்டளையை ஏற்று அக்னி எரித்துக் கொண்டிருந்தார். ஆனால் யானைகள் போன்ற பல மிருகங்கள் நீரை கொட்டி தீ பரவ விடாமல் செய்து கொண்டிருந்தன. இந்திரனால் பெய்விக்கப்பட்ட பெரும் மழையை கூட அர்ஜுனனும் கிருஷ்ணரும் தங்களுடைய அஸ்திரங்களால் தடுத்து நிறுத்தி அக்னிக்கு உதவி செய்ய காந்தவ வனம் தீப்பற்றி எரிந்தது. இந்திரனின் தயவோடு தக்ஷகனும் சரணாகதி அடைந்ததால் மயனும் இவர்களைத் தவிர 4 சாரங்க பட்சிகளும் மட்டுமே அந்த பெரும் தீயிலிருந்து தப்பியவர்கள். அந்த சாரங்க பட்சிகள் எரியாமல் போனதற்கு ஒரு காரணம் இருந்தது.
மந்தபாலர் என்னும் ஒரு ரிஷி தர்மம் அறிந்தவர். தவறாத நியமங்களை உடையவர். பலன்களை வென்றவர். சாஸ்திரங்களை கரைத்துக் குடித்தவர். இவ்வளவு தகுதி இருந்தும் அவர் தனது தவத்தின் பயனை தான் பெறவில்லை என்று நினைத்தார். காரணத்தை அறிய தேவர்களை வேண்டினார். தேவர்கள், மந்தபாலரே, பிறக்கிற ஒவ்வொரு மனிதனுக்கும் மூன்று கடமைகள் இருக்கின்றன. சாத்திர சம்பந்தமாக கர்மங்களை செய்வது ஒன்று. குருகுல வாசம் இருப்பது மற்றொன்று. மூன்றாவது சந்ததிகளை வளர்ப்பது. இந்த மூன்றாவதில் நீர் தவறிவிட்டீர். அதனால் உங்களுக்கு மேலுலகம் கிட்டாது என்று கூறினார்கள். மந்தபாலர் உடனடியாக சில சன்னதிகளை உண்டு பண்ண நினைத்து ஒரு சாரங்கப் பறவையாக உருவெடுத்து மக்கட்பேறு அடைய தீர்மானம் செய்தார். ஜரிதை என்ற பெயருடைய சாரங்கப் பறவையுடன் கூடி நான்கு ஆண் பறவைகளைப் பெற்றார். அவை முட்டைகளாய் இருந்த போதே லபிடை என்ற மற்றொரு பறவையிடமும் அவர் கூடினார். முதலில் அவர் கூடிய ஜரிதை அந்த நான்கு குஞ்சுகளும் முட்டையை விட்டு வந்த பிறகு அவற்றை காப்பாற்றி வந்தது. அந்த நிலையில்தான் காந்தவ வனத்தை அக்னி எரிக்க ஆரம்பித்தார். அப்போது லபிதையுடன் வசித்து வந்த மந்தபாலருக்கு தனக்கு பிறந்த பறவைகளின் நினைவு வந்தது. அந்த குஞ்சுகளை அழிக்காமல் காப்பாற்றுமாறு அக்னியை வேண்டினார். அவற்றை நினைத்து லபிதையிடம் புலம்பினார். ஜரிதையை நினைத்து தன் மனம் பட்ட கஷ்டத்தையும் லபிதைக்கு எடுத்துக் கூறினார். இதற்கிடையே குஞ்சுகளை தீயிலிருந்து காப்பாற்ற இயலாத ஜரிதை என்ற பறவை குஞ்சுகளும் தானும் சேர்ந்து தீயில் மடிய வேண்டியதுதான் என்று நினைத்து அழுதது. குஞ்சுகள் தாயாரை சமாதானப்படுத்தி, எங்களிடம் உள்ள பாசத்தை மறந்துவிடு. சீக்கிரமாக இந்த தீயிலிருந்து பறந்து சென்று தப்பிவிடு. இன்னும் பறக்க இயலாத நாங்கள் இறந்தால் பெரிய தவறு இல்லை. உனக்கு வேறு குஞ்சுகள் பிறக்கும். எங்களை காப்பாற்றுவது எப்படி என்ற யோசனையில் நீ ஆழ்ந்தால் நாம் எல்லோருமே மடிந்து போவோம். இப்போது நீ தப்பிப்பதுதான் நமது குலத்துக்கு நல்லது என்று கூறின. இப்படி தாயாருக்கும் குஞ்சுகளுக்கும் இடையே பெரிய விவாதமே நடந்தது. இறுதியில் ஜரிதை என்ற அந்த பறவை குஞ்சுகளின் வார்த்தையை ஏற்று பறந்து சென்றது. குஞ்சுகள் தங்களுக்கு வந்துள்ள ஆபத்தை பற்றி ஒன்றுக்கொன்று பேசிக்கொள்ள ஆரம்பித்தன. மூத்த குஞ்சு கூறியது, அறிவுள்ள மனிதன் தன்னை கஷ்டகாலம் நெருங்குவதற்கு முன்பாகவே முன்ஜாக்கிரதையாக இருப்பார். அறிவில்லாதவர் கஷ்டகாலம் வந்த பிறகு அதை நினைத்து வருத்தப்படுவார் என்று சுட்டிக்காட்டியது. பிறகு அக்னியை நோக்கி குஞ்சுகள் துதிக்க ஆரம்பித்தன. அக்னியே, சூடு இல்லை என்றால் காற்றுக்கே அசைவு கிடையாது. ஆகையால் காற்றின் அசைவுக்கே நீ காரணமாகிறாய். வளர்கின்றது எதுவாக இருந்தாலும் அதற்கு உஷ்ணம் தேவை. ஆகையால் நீ வளர்கின்றவைக்கெல்லாம் ஆதாரமாகிறாய். தூயனவற்றுள் நீதான் சிறந்தவர். மானிடர்கள் ஹோமத்தை வளர்த்து தேவர்களுக்கு செய்யும் அர்ப்பணங்களை தேவர்களிடம் கொண்டு சேர்ப்பிப்பவர் நீயே. சகல ஜந்துக்களின் உடலிலும் நீ ஒரு சக்தியாக மறைந்திருந்து அவைகள் உண்ணும் உணவை ஜீர்ணிக்க உதவுகிறாய். உன்னை வேண்டுகிறோம், எங்களை அழிக்காமல் காப்பாற்று. இந்த குஞ்சுகளின் பிரார்த்தனை அக்னியை சற்று மகிழ்வித்தது. ஏற்கனவே மந்தபால ரிஷி வேண்டிக் கொண்டதும் நினைவுக்கு வந்தது. ஆகையால் அக்னி அந்த குஞ்சுகளின் வேண்டுகோளை ஏற்று அவற்றை அழிக்காமல் விலகி சென்றார். அவை தப்பின. இதற்கிடையே தன் குஞ்சுகளையும் ஜரிதையும் நினைத்து புலம்பிக் கொண்டிருந்த ரிஷியிடம் லபிடை என்ற பெண் பறவை கோபமுற்று ஜரிதையை நினைத்து பொறாமை அடைந்தது. உங்களுக்கு பிறந்த குஞ்சுகள் பற்றி உங்களுக்கு ஏன் கவலை? நீரோ பறவை உருவத்தில் வந்துள்ள மகரிஷி என்பதால் அவைகள் சக்தி வாய்ந்தவை என்று என்னிடம் சொல்லியிருக்கிறீர்கள். அப்படியிருக்க அவைகளை பற்றி உமக்கு ஏன் கவலை? உமது உண்மையான கவலை அதுவல்ல. ஜரிதையை நினைத்துதான் நீர் புலம்புகிறீர். அவளிடம் இருக்கும் அன்பு என்னிடம் உமக்கு இல்லை. அவளிடமே திரும்பி செல்லும். உம்மோடு வாழ நான் விரும்பவில்லை என்று லபிதை கோபமாக பேசியது. மந்தபாலர், இன்பத்தை நாடி உன்னிடம் நான் வரவில்லை. நிறைய சன்னதிகளை உற்பத்தி செய்து என் தவத்தின் பயனை முழுமையாக அடைய விரும்பியே வந்தேன். இருந்தாலும் ஜரிதையை விட்டு உன்னிடம் வந்தது என்னுடைய தவறு. இல்லாததற்கு ஆசைப்பட்டு இருப்பதை விடுபவனை பார்த்து உலகம் நகைக்கிறது. அந்த பரிகசிக்கத்தக்க செயலை செய்தது என் தவறுதான். அந்த குழந்தைகளை பற்றிய கவலை என் மனதை வாட்டுகிறது. நான் செல்கிறேன் என்று கூறி ஜரிடையின் குஞ்சுகளை தேடிக்கொண்டு பறவை உருவில் இருந்த மந்தபாலர் அகன்றார். பறவைகளை தேடி புறப்பட்ட மந்தபாலர் அவற்றை கண்டுபிடிப்பதற்கு முன்பாகவே தாய் பறவையான ஜரிடை தீ அடங்கிய பிறகு திரும்ப பறந்து வந்து குஞ்சுகள் உயிருடன் இருப்பதை பார்த்து மகிழ்ந்தது. அச்சமயத்தில் மந்தபாலர் அங்கு வந்தார். பிள்ளைகளை பற்றி விசாரித்த போது ஜரிடை கோபமடைந்து, என்னையும் இவற்றையும் தனியாக தவிக்கவிட்டு வேறொரு பெண்ணை அடைந்த நீங்கள் திரும்பி அப்பறவையிடமே போய் சேரலாம் என்று கோபத்துடன் கூறிற்று. மந்தபாலர் கூறினார், பூமியில் ஒரு பெண் தன் கணவன் இல்லாமல் வேறு ஒருவரை அடைந்தால் யமலோகத்தில் பழுக்க காய்ச்சின செம்பினால் செய்யப்பட்ட புருஷ உருவத்தை தழுவுவது அவளுக்கு தண்டனையாகும். இதற்கு ஈடாக ஒரு கொடுமையை ஒரு பெண் அனுபவிப்பது உண்டென்றால் இவ்வுலக வாழ்வில் தன் கணவன் தன்னை தவிர வேறொருத்தியை மணப்பதுதான். பழுக்க காய்ச்சின உலோகத்தை தழுவுவது போல் இதுவும் ஒரு பெண்ணை சுடும். ஆகையால் உன் கோபம் எனக்கு புரிகிறது. ஆனால் நானோ மேலுலகம் செல்வதற்கு முன்பாக நிறைய மக்களை பெற்று சென்று என் தவத்தின் முழு பயனையும் அடைய விரும்பியே பறவையாக உருவெடுத்தேன். அதனால்தான் உன்னிடம் மக்கட்பேறை பெற்ற பிறகு லபிதையிடம் சென்றேன். காம சுகத்தை நான் வேண்டியிருந்தால் முதலில் பறவையாகவே உருவெடுத்திருக்க மாட்டேன். ஆகையால் சந்தேகத்தை விட்டுவிடு. வசிஷ்டரையும் கூட சந்தேகப்பட்டு அவருடைய மனைவி அருந்ததி ஒரு நிலையில் புறக்கணித்தாள். அதுபோல நீயும் நடந்து கொள்கிறாய்.
எந்த கணவனுக்குமே தன் மனைவி என்றென்றும் தன்னிடம் முழு அன்புடன் இருப்பாள் என்ற முழு நம்பிக்கை வைக்கக்கூடாது. பிள்ளைகளை பெற்றுவிட்ட மனைவி அக்காரணத்தினாலேயே கூட அவரை அலட்சியப்படுத்த தொடங்குவாள் என்பது இவ்வுலக வாழ்வின் இயல்பு. இப்படி பேசிய தந்தையை பார்த்து குஞ்சுகளுக்கு மனம் கலங்கியது. அவை அவரை ஏற்றனர். அதன் காரணமாக ஜரிதையும் ஏற்றாள். அதன் பின் மந்தபாலர் மேலுலகம் சென்றார். இந்த பறவைகளின் கதை சில நீதிகளை சொல்வதால் இது விவரமாக தரப்பட்டது. மகாபாரதத்தில் ஒருவருக்கு இரு மனைவிகள் என்பது சர்வசாதாரணமான விஷயம். ஆனால் அதிலே கூட இப்பறவைகளின் நிகழ்ச்சி மூலமாக ஒருவருக்கு இரண்டு மனைவிகள் என்பது பெண்களுக்கு எவ்வளவு பெரிய கொடுமை என்பது வர்ணிக்கப்படுகிறது. காந்தவ வனம் எரிவதற்கு முன்பாகவே சுபத்திரை அர்ஜுனனுக்கு அபிமன்யுவை பெற்றெடுத்தாள். அபி என்றால் பயமற்றவன் என்று பொருள். மன்யு என்றால் கோபமுடையவன் என்று பொருள். எதிர்காலத்தில் அவர் எப்படி இருப்பார் என்று அறிந்தே வைக்கப்பட்ட பெயர் இது என்று பாரதம் கூறுகிறது. அபிமன்யு சிறு வயதிலேயே எல்லா அஸ்திரங்களையும் அர்ஜுனனிடத்தில் கற்றுத் தேர்ந்தார். வேதங்களையும் சாஸ்திரங்களையும் படித்தார். இதன் பிறகு திரௌபதி 5 கணவர்களிடத்தில் 5 புதல்வர்களை பெற்றாள். ஒவ்வொருவரிடம் ஒரு குழந்தை பிறந்தது. தர்மபுத்திரருக்கு பிறந்த பிள்ளையின் பெயர் பிரதிவிந்தியன். எதிரிகள் அம்புகளை எய்தாலும் விந்திய மலை போல் நிற்கக்கூடியவர் என்பது அந்த பெயரின் அர்த்தம். பீமனுடைய பிள்ளையின் பெயர் சூதசோமன். பலமுறை யாகம் செய்து சோமரசத்தை பீமன் பருகிய பிறகு பிறந்தவர் என்பதால் இந்த பெயர். அர்ஜுனனின் பிள்ளை கிருதகர்மா. அர்ஜுனன் சாத்திர சம்மதமுடைய தீர்த்த யாத்திரையை முடித்து அந்த கர்மாவை செய்த பிறகு பிறந்ததால் இப்பெயர். நகுலனின் பிள்ளை சதாநீதன். எப்போதும் தன் புகழை விருத்தி செய்து கொள்பவர் என்பதால் அவர்கள் குலத்தில் முன்பிருந்த ஒரு ராஜ ரிஷியின் பெயர் வைக்கப்பட்டது. சகாதேவரின் மகன் ஸ்ருதசேனன். சாத்திரநாமம் ஸ்ருதன். சேனன் வேல் போன்ற பராக்கிரமம் உடையவர். இவர்கள் அனைவருக்குமே வேதங்கள் கற்பிக்கப்பட்டன. அர்ஜுனன் அஸ்திர வித்தையை கற்றுத் தந்தார். அறம், பொருள், இன்பம் ஆகிய மூன்றையும் சரியான முறையில் வைத்து தர்மபுத்திரரின் ராஜ்யம் நடந்தது. மக்கள் பெருமகிழ்ச்சியுடன் இருந்தார்கள். மக்கள் விரும்பியதையே மன்னன் செய்தார். மற்ற பல மன்னர்களை வென்று தர்மபுத்திரரின் கீழ் கொண்டு வந்து எதிரிகளற்ற ராஜ்யமாக தர்மபுத்திரரின் ராஜ்யத்தை உருவாக்கினார்கள் அவருடைய சகோதரர்கள். நற்காரியங்களை செய்யும் உடலில் வாழும் உயிர் போல் மக்கள் அந்த ராஜ்யத்தில் வாழ்ந்தனர். மகாபாரதத்தில் 18 பகுதிகள். ஒவ்வொன்றுக்கும் ஒரு பருவம் என்று பெயர். இதில் முதல் பருவமாகிய ஆதி பருவம் இத்துடன் முற்று பெறுகிறது. அடுத்தது சபா பருவம். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீனில் வர வீங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து என்ன நடந்தது என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை மகாபாரத கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.